வணக்கம், seetha's pages. இன்றைக்கி வந்து super singer eleven September fourteenth Sunday அன்றைக்கி நடந்தது பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மூணு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு சொன்னது தான், சந்தோஷ் நாராயணன் தான் கண்டினியூ பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு பாட வந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப யுனிக்காக ஆபிரகாம் அண்ட் மதுரா பாலாஜி அந்த டூயட் தான் வந்தது இன்றைக்கி பாடுறதுக்கு. அவங்க வந்து கிளிமஞ்சாரோ எடுத்திருந்தாங்க. நான் மதுரா பாலாஜி ட்ரெஸ் பார்த்தோன்னே நினச்சேன், என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த பாட்டுக்கு ரொம்ப ஆப்டான ட்ரெஸ்ஸு, ரெண்டு பேருமே ரொம்ப பர்ஃபெக்ட் ட்ரெஸ் சென்ஸும் இருந்தது, ப்ளஸ் பர்ஃபார்மன்ஸ் ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. பாட்டு அதை விடவும் சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா பாடினாங்க. அதாவது பாடுறதுக்கு ஒரு காம்படிஷனுக்கு வந்த மாதிரியே தெரியல, ரொம்ப என்ஜாய் பண்ணி அவங்க பாடினாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. நமக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது, அது பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ஆனால் நல்ல அப்ரிசியேஷன் கிடச்சதே தவிர அவங்களுக்கு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பட் இவங்களை வந்து நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே நான் இதை ரெக்கார்ட் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா பூமணி அண்ட் தவசீலி வந்தாங்க. அவங்க வந்து நம்ம அம்மா பேர் அஞ்சலை அப்படின்னு அந்த பாட்டை பாடினார். இதில் அவருடைய ஜானர் ஒரு நிச்சயமாக நல்லா பாடுவார். பூமணி வந்து கானா குத்து பாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பாடுறவர் தான். பட்டு தவசீலியும் பாடுவாங்க தான். ஆனால் வந்து இது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப ஹை பிச்சாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் அவங்க நல்லா பாடினாங்க. அவங்க தவசீலிக்கிட்ட எனக்கு இன்னொரு பிடிச்சது என்னென்னா, மற்றவங்க பாடும்போது ஒரு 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 டிஃபிகல்ட் இடம் வருது இல்லையா, அந்த ஒரு அதை கிராஸ் பண்ணி அவங்க ரொம்ப அழகாக பாடும் பொழுது பார்த்திங்கன்னா இவங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக பாடினேன் அப்படின்ற மாதிரி ஒரு என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க அதை. மீனாட்சிட்டையும் நான் இந்த குணத்தை பார்த்துருக்கேன். இது நிறைய பேருக்கு இருக்குது, அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி பார்க்குற ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ இன்றைக்கி தவசிலேயே வந்து ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது பாட்டு வந்து. ஏன்னா தெரியும் இல்லையா, நம்ம கானா குத்துப்பாட்டு அப்படின்னும் பொழுது அது ரொம்ப என்ஜாயபிளாக தான் இருந்தது. அவங்க அவங்க இவங்களுமே ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா தான். தவசீலி எப்போவுமே ஒரு ஒரு எக்ஸ்ப்ரெஷனோடு தான் பாடுவாங்க, எது பண்ணாலும் அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட. இதுலேயும் ரொம்ப அழகாக தான் பண்ணாங்க. பட் முதல்ல கொஞ்சம் தரலாமா வேணாமான்ற மாதிரி கொஞ்சம் இழுத்து வேறு பாட்டு பாடு அதை பாடு எல்லாம் கேட்டுட்டு கடைசியில் இவங்களுக்கு கோல்டன் கொடுத்துட்டாங்க. அது கொஞ்சம் ஒரு டென்ஷன்லேயே வச்சுருந்தாங்க, அப்புறமா கோல்டன் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்தது தான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இது வந்து வெங்கடாச்சலம் அண்ட் வர்ஷா, இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி பாட வந்தாங்க. இவங்க எடுத்துக்கிட்ட பாட்டு தான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பாட்டு அது. அது அந்த புஷ்பாலேருந்து வந்துச்சு ஃபீலிங்ஸு அந்த பாட்டு.
ஐயோ பயங்கரமாக பண்ணாங்க. வெங்கடாசலம் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் அவர் பாடுவாரானே தெரியாது, அந்த அளவுக்கு ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். வர்ஷா நம்ம எதிர்பார்க்கலாம், பட்டு இவர் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. ரொம்ப அழகாக பண்ணாங்க. நான் வர்ஷா ரொம்ப இன்றைக்கி பியூட்டிஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. பார்க்குறதுக்குமே அவர் வந்து வெங்கடாசலம் கொஞ்சம் குள்ளமாக இருக்கார், இவங்க கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்காங்க. அந்த ஒரு செல்லம் கொஞ்சிற மாதிரி அது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சொல்கிற சொ எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு ஒரு க்யூட்டாக ஒரு இன்னசென்ட் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி இருந்தது. அதே சமயத்தில் பாட்டு ரெண்டு பேருமே பயங்கரமாக பண்ணாங்க, போட்டி போட்டுட்டு பண்ணாங்க, ரொம்ப அழகாக பாடினாங்க. ஸோ இவங்களுக்கு கோல்டன் கொடுத்தாங்க. இது வெல் டிசர்வ்டு. ரொம்ப அழகாக பாடினாங்க ரெண்டு பேரும். வெங்கடாச்சலம் எஸ்பெஷலி ஒரு அவருடைய ஒரு இதுலேருந்து ஒன்று வெளியில் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப எக்ஸலண்ட்டாக பாடினார் இன்றைக்கி. அடுத்தது தர்ஷனா அண்ட் மனோ, டார்லிங்கு டம்பக்கு அந்த பாட்டு பண்ணாங்க. ரொம்ப இன்றைக்கி அவங்களோட பெஸ்ட்டு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மனோ கஷ்டப்பட்டு தான் பாடினார், பட் அவங்களுடைய டே இல்லை இன்றைக்கி. அவங்க கூட நல்லா தான் பாடினாங்க வர்ஷா கூட, பட் இன்றைக்கி இது பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாத ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்தது. கடைசியில் தான் ஒரு க்யூட்டாக ஒன்று இன்னொன்று வந்தது, நிக்கில் அண்ட் ஆன் இவங்க ஒரு காம்பினேஷன் வந்தது கடைசியாக. இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தாதான் என்ன அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஆக்சுவலி அவருக்கு வந்து நான் எப்போவுமே சொல்கிறது தான், நிக்கில் வந்து ஒரு குட்டி பையன்தான், சின்ன பையன்தான். ஆனால் நல்ல வாய்ஸ் அவருக்கு வந்து ஒரு மேல் வாய்ஸ் இருக்குது, மெச்சூர்ட் வாய்ஸ் இருக்குது. ஆனாலும் அவருக்கு அந்த மெச்சூரிட்டியும் இல்லை, அந்த வயசு தான். ஆனாலும் இன்றைக்கி ரொம்ப அழகாக பண்ணார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார். ஆனும் அவங்க ரொம்ப அழகாக பண்ணாங்க, அவங்களும் ரொம்ப அழகாக பண்ணாங்க. இதுவுமே வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இந்த செட்லேயே குட்டீஸ்ன்ற மாதிரி பார்க்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இவ்வளோ அழகாக பாடினது வந்து எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. இவங்களுக்கும் கோல்டன் கொடுத்தாங்க. இதில் சந்தோஷ் நாராயணன் வந்து நிறைய பேருக்கு சொல்லவே சொல்கிறாரு, நான் நிறைய ஸ்டுடியோஸ் இருக்குது, சும்மா கூட இருக்குது, நீங்கள் என்ன வேணால் வந்து பாடு பாருங்கள் அப்படின்றாரு. சில பேர் பாடினதை வந்து இந்த பாட்டை என்கிட்ட கொடுங்க, நான் இதுக்கு நான் இது பண்ணித்தரேன், க மிக்ஸ் பண்ணி தரேன் அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் சந்தோஷ் நாராயணன் சொன்னார் இன்றைக்கி. யூஸ்வலி வந்து ஒரு சீசனில் ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும். பட்டு நான் இங்கே வந்தது அப்படி தான், நான் ஃபுல்லாக கேட்கல, கேட்காம தான் வந்தேன். பட்டு கேட்கும்போது தான் தெரியுது எல்லாருமே ரொம்ப சூப்பராக பாடுறாங்க, எல்லாருமே பயங்கர எஃபிஷியண்ட்டாக இருக்காங்க இந்த சீசன் அப்படின்னு. It is very true. நானும் அதுதான் சொன்னேன், நான் ஏற்கனவே இவங்கெல்லாம் எங்கேயோ பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஆனால் கூட அதில் இருக்கிற பெஸ்ட்டு இந்த தடவை வந்திருக்கு. இந்த பர்ஃபார்ம் பண்ணாதவங்களும் சரி, பர்ஃபார்ம் பண்ணவங்களும் சரி, ஒரு பெஸ்ட் காம்பினேஷன் தான் இந்த வாட்டி எடுத்திருக்கிறாங்க. அதனால தான் இந்த சீசன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஒரு நல்ல ஒரு காம்படிஷன் இருக்குது. அதே மாதிரி அந்த ஸ்பிரிட் ரொம்ப அழகாக இருக்குது. ஒருத்தர் பாடும்பொழுது இன்னொருத்தர் அப்ரிஷியேட் பண்ணுறது அதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்த இடத்துல கடைசியாக வந்து இன்றைக்கி ரெண்டு பேர் போக வேண்டிய நிலைமை. நாலு பேர் டேஞ்சர் ஜோன் வந்தாங்க. சரண்ராஜ், சின்னப்பராஜ், விக்னேஷ், அஸ்வினி, இந்த நாலு பேரும் வந்தாங்க. இதில் வந்து சின்னப்பராஜ் அண்ட் அஸ்வினி வெளியே வெளியேறிட்டாங்க. குறைந்த மதிப்பெண்ணால் அவங்க ரெண்டு பேரும் வெளியேறிட்டாங்க. ஸோ பட் விக்னேஷ் ஒரு டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கிறாரு அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தான். அதே மாதிரி சரண்ராஜும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ரொம்ப பியூட்டிஃபுல் வாய்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அவருக்கு. இவர் வந்து இவர் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக இருக்கணும்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவர் வந்து கொஞ்சம் லேக் ஆகக்கூடாது, கொஞ்சம் நல்லா திருப்பியும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வரணும், பவுன்ஸ் பேக் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். நான் மு முதல்லயே சொன்ன மாதிரி தான், மியூசிக் கற்றுக்கிட்டு பாடிட்டு வர்றவங்க வர்றது வந்து இதுக்காகவே ரொம்ப நாளாக உழைச்சிட்டு வராங்க. இப்போ இந்த மியூசிக் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டு மியூசிக் கற்றுக்க முடியாத இங்கே வந்து தான் மியூசிக்கெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு போட்டி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் யாராவது ஜெயித்தா பர்சனலி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து மற்ற இடத்துல எங்கேயாவது பிரேக் கிடைக்கும், அந்த மாதிரி ஆட்களுக்கு பிரேக் கிடைக்காது. இதுதான் ஒன்லி சான்ஸுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி ஒருத்தர் வந்து வின் பண்ணாருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த வகையில் நான் சரண்ராஜா வரணும்னு தான் ஆசைப்பட்றேன். கொஞ்சம் லேக் ஆகிட்டார். சீக்கிரமாக அவர் திருப்பியும் ஒர்க்கப் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் போட்டு மேலே வந்துடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இதோட அடுத்த வாரம் என்னன்னு பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.